அரசியல்வாதிகள் வாக்குறுதிகள் பலிக்கிறதோ இல்லையோ, இந்த சுசியின் அட்டவணை திட்டப்படி நடைபெற்று வருகிறது. இன்று வெளியிடுவதாயிருந்த அனிருத் மற்றும் சஞ்சிதா செட்டியின் ஆபாச வீடியோவின் முன்னோட்டமாக சஞ்சிதா செட்டியின் வீடியோவை லீக் செய்துவிட்டார் இந்த சுசி. நேற்றுதான் அதற்கான படத்தை வெளியிட்டார். இன்று அந்த வீடியோவையும் வெளியிட்டு விட்டார். அதுதான் தற்போது வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. சுசி, நீங்கள் மனதளவில் பாதிப்படைந்திருக்கலாம், அது அரங்கேற்றப்பட்ட கொடுமையாக கூட இருக்கலாம். ஆனால் அதற்காக இன்னொரு பெண்ணின் வாழ்வில் நீங்கள் விளையாடுவது அந்த அளவிற்கு சரியாகப்படவில்லை. உங்களை கற்பழித்ததாக கூறுகிறீர்கள். உண்மையிலேயே தைரியம் இருந்தால் அவர்களின் பெயரை சொல்லிவிட்டு அவர்களுக்கு தகுந்த தண்டனை கிடைக்க போராடுங்கள். அதை விட்டுவிட்டு இப்படி கொடூரமான முடிவுகளில் ஈடுபட வேண்டாம். மக்கள் இப்போதுதான் சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மனதில் தீய சக்தியை விதைத்து மக்களின் உன்னதமான போராட்டங்களை திசை திருப்ப வேண்டாம். தயவு செய்து இனியாவது இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இது உண்மை தமிழர்களின் அன்பான வேண்டுகோள். இதனை பற்றிய தங்கள் கருத்துக்களை நீங்கள் கீழே பதிவு செய்யலாம்.